Hello friends, welcome to mom of K K channel. என்னடா கிச்சன் திங்ஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ண வச்சுருக்குறாங்க, ஸோ மந்த்லி cleaning அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மந்த்லி cleaning விலாக்லாம் இல்லை. ஆக்சுவலி நாங்கள் வீடு பெங்களூர் வீடு வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுறோம். ஸோ அதனால cleaning ஒர்க்லாம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீனிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சில டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சதுனால இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். Cleaning ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுனால அன்னைக்கு லஞ்ச் வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து வச்சுட்டேன். ஒரே சாதமாக வச்சுருக்கிறேன். இது வந்து உளுந்தம்பருப்பு சாதம். அந்த கருப்பு உளுந்து இருக்குல்ல, அந்த கருப்பு உளுந்து போட்டு சாதம் வைக்கிறது. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக எக் கிரேவி வந்து வைக்க போகிறேன். ஸோ எக்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பருப்பு சாதம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அரிசி, கருப்பு உளுந்து, தேங்காய் துருவல், சீரகம், கொஞ்சம் போல் வெள்ளைப்பூடு அண்டு உப்பு, இவ்வளோதாங்க தேவை. இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டால் போதும், நம்மளுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சாதம் ரெடி. இது ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எக் கிரேவி ரொம்ப சிம்பிளாக வந்து வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றி எல்லா பொடியும் வந்து போட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு முந்திரி இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி குழம்புல வந்து ஊற்றியாச்சு. இன்னொரு சைடு வந்து நம்மளுக்கு உளுந்தம்பருப்பு சாதமும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் முந்திரி போட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம வந்து குழம்புல ஊற்றி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்து நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஸோ அந்த குழம்பு ரெடி ஆகக்குள்ளேயும் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு டவல் வந்து கீழே போட்டு அதுக்கு மேலே அந்த பாத்திர கூடையை வந்து நான் வந்து வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணி நம்ம வந்து அந்த கூடையில் வந்து கவுத்தி வச்சிடலாம். ஸோ தண்ணி எதுவும் வந்து நமக்கு வந்து கீழே போகாது. நம்ம ரொம்ப ரேராக வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பாத்திர ஐட்டங்கள் அப்புறம் திங்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருந்தது ஏதாவது எம்டி ஆகிருக்கும். கண்டிப்பாக ஒன்று ரெண்டு பாக்ஸ் வந்து எம்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாக்ஸை தான் வந்து ஃபஸ்ட்டு நான் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா டாப் செல்ஃப் செல்ஃபில் இருக்கிற பாதி பாத்திரங்கள் வந்து எனக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு செல்ஃபில் வந்து ரெண்டே ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் எடுத்து நான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் இருக்கிற பொருட்களோட டப்பாவை எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கவர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த கவரில் வந்து இந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா வத்தல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம். அதனால நான் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்து அந்த வத்தலை போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த பயறு ஐட்டம்லாம் வந்து நம்ம வந்து வீக்லி ஒன்ஸு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து எம்டி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவரில் போட்டு எல்லா கவரையும் வந்து நான் ஒரு மஞ்சள் பையில் ஒரு பேக்கில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில திங்ஸை வந்து கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு செகண்ட் செட் ஆஃப் பாக்ஸஸையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
ஹோல் கிச்சனையும் எம்டி பண்ணிவிட்டு நம்ம பாக்ஸ்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினச்சோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிரும். அதனால வந்து இப்படி நம்ம வந்து கொஞ்சம் செட்டு செட்டாக வந்து கொஞ்சம் போர்ஷன் போர்ஷனாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண பாத்திரமும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிரும். அதை எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சுட்டு செகண்ட் செட் ஆஃப் பாத்திரத்தையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த ஜிப்லாக் கவர் வந்து இருக்குது தெரியுமா? ஸோ இந்த மாதிரி கவரை தான் வந்து நான் ஸ்டோரேஜ்க்கு வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இங்கே எல்லாம் பருப்பு மற்ற ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்டேயாவது இருக்கும். அதுக்கு வந்து எனக்கு வந்து கவர் இல்லை, என்கிட்ட காலியாயிடுச்சு. ஸோ இந்த ஜிப்லாக் கவர் வந்து இருந்தது எனக்கு அப்புறமா தான் ஞாபகம் வந்தது. ஸோ அதை எடுத்து நான் என்னென்னா யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். தேர்டாக நான் வந்து என்ன யூஸ் பண்ணேன்னா, இந்த மாதிரி கிளிப்ஸ் வந்து இருக்கும் தெரியுமா, அந்த கிளிப்ஸை வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து இந்த ரவை, கோதுமை இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் வந்து ஒன் கேஜி ஹாஃப் கேஜி அந்த மாதிரி பேக்கெட்ஸ் தான் வாங்குவேன். ஸோ அதை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணாமல் பேக்கெட்லேயே வச்சுருந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நம்ம வந்து டப்பா நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுவோம். பட் இப்போ ட்ராவல் பண்ணி போகிறதுனால அந்த ஓப்பன் இது எல்லாத்தையுமே இந்த கிளிப்பு மாதிரி போட்டு நான் லாக் பண்ணிட்டேன். ஸோ அந்த இது வந்து கீழே சிந்தாமல் நல்லா சேஃப்டியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி சில்வர் சம்படம் சின்னதாக இருக்கும்ல, அந்த மாதிரி சம்படம் தான் யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு வந்து டாப் ஷெல்ஃபும் அது கீழே உள்ளது வந்து எனக்கு வந்து காலியாயிடுச்சு. இதில் வந்து மோஸ்ட்லி நான் வந்து பயறு, பருப்பு வகைகள் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வச்சுருப்பேன். ஸோ அது எல்லாமே அது எவ்வளோ மிச்சம் இருக்கோ அதனோட சைஸை பொறுத்து நான் வந்து ஒரு சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டேன். இல்லைனா கவரில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். மிச்சம் இருக்கிறது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம், டீ தூள், காஃபி தூள், சுகரு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எனக்கு வந்து பெண்டிங் இருக்குது. சரி, அதை எல்லாத்தையும் நம்ம வந்து எவர் சில்வர் இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பளம்லாம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். சரி, அதில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் உள்ள திங்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு அப்புறம் தாங்க நான் நோட்டீஸ் பண்ணுறேன், அந்த கரையெல்லாம் அப்படியே அதிலேயே படிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் நினச்சேன், நம்ம இனிமேல் இந்த பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கண்ணாடி கிளாஸுக்கு வந்து மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ மல்லித்தூள், மஞ்சள் தூள், வத்தப்பொடி இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு எவர் சில்வர் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சீரகம், மிளகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தான் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து இப்போ நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் அஞ்சரை டப்பாவுக்கு வந்து மாற்றிடுறேன். இந்த அஞ்சரை பெட்டி பாக்ஸை ஆல்ரெடி நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சதுனால நான் வந்து திருப்பி எடுத்து இதை திங்ஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு எள், வெள்ளை எள், கசகசா இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து நான் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி கிளாஸை ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஆல்ரெடி என் எம்டி பண்ண பாக்ஸஸ் எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போது இந்த பாக்ஸையும் வந்து நம்ம எம்டி பண்ணிவிட்டு இது வந்து வேண்டான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இதில் ஒரு சில பாக்ஸ்லாம் வந்து நான் வந்து விலைக்கு போட்டுடலாம். ஒரு சில பாக்ஸ் வந்து நம்ம திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதுக்கப்புறம் உப்பு ஜாடி, எண்ணெய் பாட்டில்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான் எனக்கு வந்து பெண்டிங் இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. என்கிட்ட use and throw half litre water bottle வந்து இருந்தது. ஸோ அதில் நான் என்ன பண்ணேன்னா இந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி ஒரு கவரை வச்சு அதுக்கு மேலே வச்சுட்டு தான் நான் வந்து மூடி போட்டு நல்லா மூடிட்டேன். ஸோ கீழே விழுந்தாலும் வந்து அந்த எண்ணெய் வந்து லீக்கேஜ் இருக்காது. எண்ணெய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறத நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன ஐடியாஸில் ஒரு சிலது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.